ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் இயேசு கர்த்தரே, ஆசீர்வதியும் என் இயேசு கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஆவியின்
வரங்களினால் என்னை நிரப்பும்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. அல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளை வந்த அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள இனிய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமக்கு கடந்த நாட்களில் நடந்ததான மீட்டிங்கை தேவன் ஆசீர்வாதமாக நடத்தி தந்தார். வரக்கூடிய நாட்களிலும் இது போன்ற அநேக ஸ்பெஷல் மீட்டிங் நடத்தப்படும். அந்த மீட்டிங்களுக்கு அநேக ஆத்துமாக்கள், விசுவாசிகள் வந்து இன்னும் அதிகமாக தேவனுடைய வசனங்களை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நான் தேவ செய்திக்கு நேராக கடந்து செல்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். லூக்கா எழுதின புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. அல்லேலூயா. நம்முடைய தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சகேயு வீட்டுக்கு இயேசு சென்றார். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு யார் வருகிறார்? உங்க வீட்டுக்கு யார் வருகிறார்? நான் இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து, இயேசு எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போனாரு, அங்க என்னென்ன காரியங்கள் நடந்தது, அதை குறித்து உங்களுக்கு விளக்கி காண்பிக்க நான் வாஞ்சிக்கிறேன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது இயேசு சகேயு வீட்டுக்கு போனார். யார் வீட்டுக்கு? சகேயு. சகேயு வந்து ஒரு குள்ளமான ஒரு மனிதன். இது நீங்கள் பைபிள்ல நீங்க நன்றாக படித்திருக்கலாம். அவன் வீட்டுக்கு போய் இயேசு என்ன செஞ்சார், அவன் வீட்டுக்கு என்ன விஷயம் அப்படின்னு வாசிச்சீங்கன்னா, இயேசு வீட்டுக்கு போனதை பார்த்த உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க? இவர் 7வது வசனத்துல வாசிக்கும் போது, பாவியான மனுஷனிடத்துல தங்குறதுக்கு போறாரே. இயேசு எங்க போறாரு? பாவியான ஒரு மனிதன், பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், அநியாயம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், அக்கிரமம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், தீமை செய்யக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய வீட்டுக்கு யார் போறா? இயேசு போகிறார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க யோசிக்கலாம், ஐயா நான் நல்லவன் இல்ல, நான் ரொம்ப கெட்டவன், என் வீட்டுக்கு எப்படி நீங்க யோசிக்காதீங்க. உங்க வீட்டுக்கு யார் வர வேண்டும்?
இயேசு வர வேண்டும். நீ நல்லவனா இருப்பியோ, கெட்டவனா இருப்பியோ, அநியாயம் செய்வியோ, அக்கிரமம் செய்வியோ, நீ என்ன வேலை செஞ்சாலும் உன் வீட்டுக்கு யார் வர வேண்டும்? இயேசு வர வேண்டும். அப்படி இயேசு உன் வீட்டுக்கு வந்தா அங்க என்ன நடக்கும்? ரட்சிப்பு உண்டாகும். என்ன உண்டாகும்? ரட்சிப்பு உண்டாகும். அதுதான் இயேசு வந்த வீட்டுக்கு முதலாவது ரட்சிப்பு உண்டானது. நீங்கள் ரட்சிக்கப்படும்படியாகத்தான் இயேசு முதலாவது உங்க வீட்டுக்கு வர வேண்டும். அல்லேலூயா. அதுதான் இயேசு வந்த உடனே அந்த வீட்டுக்கு சொன்னாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனை ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கான். அப்போ நாம எல்லாரும் ஆபிரகாமுடைய சந்ததிகள், ஆபிரகாமுடைய பிள்ளைகள். அதை நீங்கள் என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். அந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும் போது,
அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள்.
அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போ இயேசு வந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வர வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? இயேசு என் வீட்டுக்கு வந்துட்டார். இப்ப பாஸ்டர் உங்க வீட்டுக்கு வர நல்ல காரியம் தான். அப்போ அந்த இயேசு உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒருவேளை பாஸ்டர் உங்க வீட்டுக்கு வந்து நீங்க என்ன செய்யணும்? உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் உண்டாக வேண்டும்? உங்க மனதுல என்ன யோசனைகள், என்ன சிந்தனைகள் வர வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் தெய்வம். இந்த பூமியில இயேசுதான் தெய்வம் அப்படி என்று நீங்கள் என்ன செய்யணும்? விசுவாசிக்க வேண்டும். நாங்க உங்க வீட்டுக்கு வருகிறோம், ஜெபம் பண்ணுகிறோம். நாங்க உங்க வீட்டுக்கு என்ன செய்யறோம்? பிரேயர் பண்ணும்போது நீங்க என்ன செய்யணும்? இயேசுதான் தெய்வம். என்ன சொல்லுங்க? இயேசுதான் தெய்வம் அப்படின்னு நீங்க நம்பணும். அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. அதுக்கு பேர் தான் என்னது? ரட்சிப்பு. நாங்க வந்தா மட்டும் போதாது, நீங்க நம்பணும். நீங்க என்ன செய்யணும்? நம்பணும். நீங்க உங்க வீட்டுல சுகம் இல்லை, பிரச்சனை, ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா என்ன செய்யறீங்க? வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து என்ன செய்றீங்க? ப்ரேயர் பண்றீங்க, ஜெபிக்கிறீங்க. நீங்க கூப்பிட்டது நல்ல காரியம்தான், நீங்க ஜெபித்தது நல்ல காரியம்தான். ஆனா என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். இயேசுதான் தெய்வம். அப்போ நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வீட்டுல என்ன உண்டாகுது? ரட்சிப்பு உண்டாகுது. அது அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அப்போ ரட்சிப்பு வந்த வீட்டுல ஆசீர்வாதம் உண்டு. என்ன உண்டு? ஆசீர்வாதம் உண்டு. என்னென்ன ஆசீர்வாதம் உண்டு? இயேசு இன்னொரு வீட்டுக்கு போனார். எந்த வீட்டுக்கு போனாரு? மத்தேயு எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம். மத்தேயு 8:14.
இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜூரமாய் கிடக்கிறதை கண்டார்.
இயேசு யார் வீட்டுக்கு போனாரு? பேதுரு வீட்டுக்கு போறாரு. இப்ப யார் வீட்டுக்கு போறாரு? பேதுரு. அப்போ இயேசு உங்க வீட்டுக்கு வந்தாரானா அங்க என்ன நடக்குது? ஜுரமாய் கிடக்கிற காய்ச்சல், ஜுரம், ஜுரம் இல்ல ஜுரம், ஜுரத்துல இருந்ததான பேதுருடைய மாமிக்கு என்ன செய்யறாரு? சுகத்தை கொடுக்கிறார். என்னத்தை கொடுக்கிறார்? சுகத்தை கொடு. அப்போ உங்க வீட்டுல இருக்கிற, உங்க குடும்பத்துல இருக்கிற யாருக்காவது வியாதி போக வேண்டுமானால் நீங்க என்ன செய்யணும்? பாஸ்டர் கூப்பிட்டு பிரேயர் பண்ணணும். அப்போ உங்க வீட்டுக்குள்ள யார் வருகிறா? ஏசப்பா வருகிறார். அப்ப இயேசு உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வியாதி விலக வேண்டும். என்ன வேண்டும்? வியாதி விலக வேண்டும். அல்லேலூயா. அப்ப இயேசு பேதுருவின் வீட்டுல வந்தபோது அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். அவருக்கு என்ன செய்கிறார்? பணிவிடை செய்கிறார். உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ காய்ச்சலா இருக்க என்ன செய்வாங்க? ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க முடியாது, படுத்த படுக்கையா இருப்பாங்க. அப்போ வியாதியா இருக்கிற உன்னை எழுப்பி நல்ல சுகத்தோட பலத்தோட இருக்கிறவங்களை போல, ஆரோக்கியமா இருக்கிறவர்களை போல ஆண்டவர் என்ன செய்கிறாரு? ஓட செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதுதான் இயேசு உன் வீட்டுக்கு வந்தால் நடக்கக்கூடியது அற்புதம். உன் வீட்டுல நடக்கக்கூடியது என்னது? சுகம். உன் வீட்டுல நடக்கக்கூடியது அதிசயம். அற்புதங்களையும் அதிசயத்தையும் சுகத்தையும் கொடுப்பதற்காகத்தான் இயேசு உன் வீட்டுக்கு வருகிறார். அப்போ நீங்க என்ன செய்யணும்? உங்க வீட்டுல வியாதியா இருந்தா, உங்க வீட்டுல ஏதாவது வியாதியா இருந்தா பாஸ்டர் கூப்பிட்டு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்போ அவங்க வந்து ஜெபிக்கும் போது உங்களுக்கு என்ன செய்யுது? சுகம் உண்டாகிறது. மார்க் எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல வாசிக்கும் போது வாசிங்க, 1:29.
உடனே அவர்கள் ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு
உடனே அவர்கள் ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு யாக்கோபோடும் யோவானும் கூட சீமோன், அந்திரேயா என்பவருடைய வீட்டில் பிரவேசித்தார்கள்.
யாக்கோபோடும் யோவானும் கூட சீமோன், அந்திரேயா என்பவர்களுடைய பிரவேசித்தார்கள்.
அங்கே சீமோனுடைய மாமி என்ன செய்யறாரு? ஜுரத்துல கிடந்தாங்க. உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள். அவர் கிட்ட போய் அவர் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
அப்போ நீ படுத்த படுக்கையா இருப்பது தெய்வத்துக்கு இஷ்டம் இல்லை. நீ எழும்பி நடக்கணும், ஓடணும், சந்தோஷமா இருக்கணும். அதுதான் தெய்வத்துடைய வேலை. அல்லேலூயா. அதே போலதான் லூக்கா எழுதின புத்தகத்திலையும் வாசிங்க, இதையே சொல்லு. லூக்கா 4ஆம் அதிகாரம் 38, 39.
பின்பு அவர் ஜெப ஆலயத்தை விட்டு புறப்பட்டு சீமோன் வீட்டில் பிரவேசித்தார். சீமோனுடைய மாமி கடும் ஜுரமாய் கிடந்தாள். அவளுக்காக அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் அவளிடத்தில் குனிந்து நின்று ஜுரம் நீங்கும்படி கட்டளையிட்டார். அது அவளை விட்டு நீங்கிற்று.
பாருங்க, மூணு புத்தகத்தில் சொல்லியிருக்கு. மத்தேயுல சொல்லியிருக்கு, மார்க்ல சொல்லியிருக்கு, லூக்கால சொல்லியிருக்கு. மூணு இடங்கள்லையும் இயேசு போனது எதற்காக? சுகம் கொடுக்க முடியாது. எதுக்காக போனார்? சுகம். அப்போ உங்க வாழ்க்கையில் இருக்கிற வியாதி நீங்க வேண்டுமானால் இயேசு உங்க வீட்டுக்கு வர வேண்டும். அப்போ இயேசு உங்க வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு என்ன போகுது? வியாதி போகிறது, உங்களுக்கு சுகம் கிடைக்கிறது. சரி, அடுத்தபடியாக இன்னொரு வீட்டுக்கு போனார். யார் வீட்டுக்கு? எடுத்து வாசிங்க. லூக்கா எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்துல வாசிக்கும் போது அங்க ஒருத்தர் வீட்டுக்கு இயேசு போயிருக்கிறார். முதலாவது சவுல் வீட்டு, சகேயு வீட்டுக்கு போனார். ரெண்டாவது பேதுரு வீட்டுக்கு போனார். இப்போ பெத்தானியால இருக்கிற ஒரு வீட்டுக்கு போயிறார். அது யார் வீடு? வாசிங்க.
பின்பு அவர்கள் பிரயாணமாய் போகையில் அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார். அங்கே மார்த்தாள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவரை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள்.
மார்த்தா என்று சொல்லக்கூடிய ஒரு வீட்டுக்கு போறார். யார் வீட்டுக்கு? மார்த்தா வீட்டுக்கு. வாசிங்க.
அவளுக்கு மரியாள்
அவளுக்கு மரியாள் என்னப்பட்ட ஒரு சகோதரி இருக்கிறார்.
அவள் இயேசுவின் பாதம்
அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அவருடைய வசனத்தை
அடுத்து
மார்த்தாளோ பற்பல
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து இயேசுவிட்ட வந்து, ஆண்டவரே, நான் தனியா வேலை செய்துகிட்டு இருக்கேன்.
பற்பல வேலைகளை மிகவும் வருத்தம் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறார்.
என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறத குறிச்சு உமக்கு கவலையே இல்லை ஐயா.
உமக்கு கவலை எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும்.
எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்கு சொல்லும். நான் எவ்வளோ வேலை செய்கிறேன், கூட்டுறேன், பெருக்கிறேன், சுத்தம் பண்ணுறேன், துணி துவைக்கிறேன், சோறு போக்குறேன், கடைக்கு போகிறேன், எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் பேசாத உன் பாதத்தருகே உட்காந்துக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்கிறேன்.
இயேசு அவளுக்கு பிரயோஜனமாக, மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காய். நீங்க ஓடுறீங்க, ஓடுறீங்க, ஓடி ஓடி எதுக்கு ஓடுறீங்க? கவலைப்பட்டு ஓடுறீங்க. அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், கவலைப்பட்டு ஓடிக்கிறீங்க. ஆனா இயேசு என்ன சொல்றாரு? உனக்கு தேவையானது ஒன்னே போதும். உனக்கு தேவையானது ஒன்றே.
மரியாள் தன்னை விட்டு
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அல்லேலூயா. உங்களுக்கு தேவையானது இயேசு இருந்தா போதும், அவர் எல்லாம் கொண்டு வருவார். அஞ்சு அப்பத்தை 5000 பேருக்கு கொடுத்த இயேசு, அஞ்சு அப்பத்தை 5000 பேருக்கு கொடுத்த இயேசு உன்னை போஷிக்க மாட்டாரா? உன்னை நடத்த மாட்டாரா? நீ ஏன் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு நொம்பலப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்க? நீ என் பாதத்தருகே உட்காரு, உனக்கு தேவையான ஞானத்தை தருவேன், தேவையான புத்தியை தருவேன், தேவையான ஆசீர்வாதத்தை தருவேன். அதுதான் தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதம். அங்க அந்த வீட்டுக்கு எதுக்கு போனாரு? உபதேசம் பண்றார். நீ ஏன் அலைஞ்சுக்கிட்டு இருக்க? என் பாதத்தருகே உட்காரு, தேவையான ஞானத்தை பெற்றுக்கோ, உனக்கு தேவையான ஆலோசனை தருவேன், நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்ற. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அதுதான் இயேசு சென்ற வீடு. இன்னொரு முறை வாசிங்க. யோவான் 6ஆம் அதிகாரம் 68, 69. யோவான் 6:68, 69.
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
யாரிடத்துல போவோம்?
நித்திய ஜீவ வசனங்கள்
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நித்திய ஜீவ வசனங்கள், உங்களுக்கு ஒரு வார்த்தை உங்களை பலப்படுத்தும், ஒரு வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும், அதே வார்த்தை உங்களை கொல்லும். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கலுங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு நல்ல வார்த்தையை சொன்னா நல்லா சொல்லிட்டாரு. உங்களை பற்றி ஒரு வார்த்தை ஒரு ஆள் தப்பா சொல்லியாச்சு, நீங்க என்ன செய்வீங்க? எங்களை அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசுறாங்க. அப்போ அந்த வார்த்தைக்கு என்ன உண்டு? சக்தி உண்டு. வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்குது, வார்த்தைக்கு ஒரு பலன் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுடைய வார்த்தை என்ன செய்யும்? அவனை உயிர்ப்பிக்கும். அதான் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாத நாவினால் சுட்ட வடு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த நாவுனால ஒருத்தரை பேசிட்டேன்னா அது வடு, காயம் மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது. தீயினால் சுட்ட புண்ணு கூட ஆறிடும். ஆனா நாக்குல சுட்ட வார்த்தை என்ன செய்யாது?
ஆறாது. அவங்க எப்படி பேசிட்டாங்க, எப்படி பேசலாம், எப்படி பேசலாம் அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்கணும். ஒரு சின்ன வார்த்தை சொல்லிருப்பாங்க, அவங்களால என்ன செய்ய முடியாது? சகிக்க முடியாது. அப்போ உனக்கு சகிக்க முடியாது. அப்போ ஒரு நல்ல வார்த்தைகள் எங்க கிடைக்கும்? பைபிள்ல இருக்கு. எங்க இருக்கு? பைபிள். அப்ப நீ என்ன செய்யணும்? பைபிளை படிக்கணும். அப்போ பைபிளை படிச்சு அந்த வார்த்தையை நீ யோசித்து அதை நீ பேசணும். அப்போ அதை நீ தியானம் பண்ணும்போது அந்த வசனத்துல என்ன உண்டு? நித்திய ஜீவ வார்த்தைகள் உண்டு. அதான் வசனம் சொல்லுது, உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் இருக்கு. யார் சொல்றா? சீமோன் பேதுரு அவருக்கு பிரயுத்தரமாக, ஆண்டவரே, நாங்க யாரிடத்துல போவோம்? எங்க போவோம்? நீ எங்கேயும் அலைய வேண்டாம், நீ எங்கேயும் ஓடி திரிய வேண்டாம். நீ எங்க வரணும்? சர்ச்சுக்கு வரணும். தேவனுடைய வசனத்தை கேட்கணும். பைபிள் சொல்லக்கூடிய பிரசங்கத்தை கேட்கணும். அதை நீ கேட்டாலே உன் வாழ்க்கையில என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அந்த வசனம் உன் வாழ்க்கைய உயிர்ப்பிக்கும். அல்லேலூயா. முன்னாட்கள மெரினா பீச்சில் பிரசங்கம் பண்ணுவாங்க. நிறைய பாஸ்டர்ஸ் மாதிரி என்ன செய்வாங்கன்னா, மெரினா பீச்சில் பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பாஸ்டர் வல்லமையா பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். வல்லமையா பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ராஜு, நீ ஏன் உன் காலத்துக்கு முன்ன சாக போற, நீ ஏன் உன் காலத்துக்கு முன்ன சாக போறன்னு ஒரு வார்த்தை பயங்கரமா பேசிக்கிறார். அப்போ ஒரு ஆள் என்ன செய்யறாரு? கடல்ல விழுந்து சாகிறதுக்கு வேகமா போய்க்கிறாரு. எங்க போறாரு? கடல்ல விழுந்து. அப்ப இந்த சத்தம் வர கேட்குது. எந்த சத்தம்? இவருக்கும் அந்த மீட்டிங்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா இந்த வார்த்தை சாக போற ஒரு மனிதனுக்கு கேட்குது. சாயங்காலம் 8 மணிக்கு இவர் ஒரு பாஸ்டர் வல்லமையா பிரசங்கம் பண்ணாரு. நீ சாகாத, உன்னை உயிர்ப்பிக்கிற இயேசு உன் அண்டை நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஒரு வார்த்தை இவர் பேசுறது எங்க பேசியிருக்காரு? இது போல பெரிய கூட்டத்துல மெரினா பீச்சில் ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பிரசங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மைக்ல போறக்கூடிய அந்த ஸ்பீக்கர்ல போறக்கூடிய சவுண்ட் எங்க கேக்கு? சாக போற ஒரு மனிதனுக்கு அந்த காத்துல கேக்கு. இல்லையா? சொல்ற சத்தியம் புரியுதா? அப்போ அவனுக்கு அந்த சத்தம் கேட்ட உடனே சாக போற என்ன செய்யறான்? என் பக்கத்துல இயேசு நிக்கிறான், எங்க சுத்தி சுத்தி பார்க்கறான். என் பக்கத்துல எங்க இயேசு இருக்காரு? நீ இங்கே வா, இங்க வா, இந்த கூட்டத்துக்கு வா, தேவ சமூகத்துக்கு வா, நான் உன்னை விடுதலையாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதுதான் நித்திய ஜீவ வசனம். உன் வாழ்க்கைய அழிந்து போகாதபடி, நீ சாகாதபடி உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வார்த்தை எங்க இருக்கு?
தேவ சமூகத்துல இருக்கு. அதுதான் இன்றைய நாட்கள் வரைக்கும், இன்றைய நாட்கள் வரைக்கும் இன்னைக்கு அநேக பாஸ்டர்மார்கள் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்காங்க. உன் வாழ்க்கையை மாத்து, நீ நல்லா இருப்ப, உன் குடும்பத்தை சரிப்படுத்து, நீ நல்லா இருப்ப, உனக்கு தேவையான ஆலோசனை உன்னிடத்துல வரும். அது எங்க இருந்து வரும்? இயேசுவிட இருந்து வரும். அந்த இயேசு எங்க இருக்கிறாரு? உன் கையில கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமம், உன் கையில கொடுக்கப்பட்ட பைபிள். இந்த பைபிளை நீ படிச்சீங்கன்னா இயேசு உனக்கு தேவையான ஆலோசனை கொடுத்திருக்கிறாரு. ஆகியனால நீங்க என்ன செய்யணும்? பைபிளை படிக்கணும். அதைத்தான் அவர் சொல்றாரு, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்துல உண்டு. அதைத்தான் மரியா தெரிஞ்சுக்கிட்டு, ஏசப்பா நீங்க போதும். என்ன சொல்றாரு? நீங்க போதும், உங்க பாதத்துல நான் இருந்தா எல்லாம் கிடைக்கும், அற்புதம் கிடைக்கும், அதிசயம் கிடைக்கும், சோறு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அதுக்கு போயிட்டு நீ ஆடி ஆடி அலைஞ்சு இழைச்சி இழைச்சி அப்படி தேவையில்லை. இயேசுக்கு உனக்கு அற்புதம் செய்ய முடியும். உனக்கு யாரை கொண்டாந்து ஒரு வேளை சாப்பாடு தானே, அது இயேசு யாரை கொண்டாந்து உனக்கு கொடுக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அந்த அறிவு உனக்கு இல்லாதனால தான் நீ என்ன செய்யற? நான் சாக போறேன், கடல்ல விழுந்து சாக போறேன்னு போயிருக்கிறான் இருந்தால். அப்ப பாருங்க, இந்த வசனம் ஒரு மனிதனை அழிவிலிருந்து விடுதலையா இருக்கிறது. அதுதான் ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வசனம். ஆகியனால தான் இந்த பைபிளை நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். நீங்க என்ன செய்யணும்? பைபிளை படிக்கணும் அப்படின்னு நாங்க உங்களுக்கு போதிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அடுத்தாப்புல யார் வீட்டுக்கு போனார்னா, யோவான் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்துல வாசிக்கும் போது இயேசு அங்க ஒரு வீட்டுக்கு போறாரு. யார் வீட்டுக்கு போறாரு?
மூன்றாம் நாளிலே
மூன்றாம் நாளிலே
கலிலேயாவில் உள்ள
கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்துச்சு.
கானா ஊரிலே ஒரு கல்யாணம். இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்.
இயேசுவின் தாயாரும்
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
அழைக்கப்பட்டிருந்தார்கள். கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு இப்ப யார் போறா? இயேசுவும் இயேசு தாயாரும் சீஷர்களும் சேர்ந்து என்ன செய்றாங்க? கல்யாண வீட்டுக்கு போறாங்க. யார் வீட்டுக்கு போறாங்க? கல்யாண வீட்டுக்கு போறாங்க. வாசிங்க.
திராட்சரசம் குறைவுபட்ட போது
அங்க என்ன இல்ல, திராட்சை ரசம் குறைஞ்சு போச்சு. இப்ப இன்னைக்கு என்ன செய்யறாங்க? உடனே பிரியாணி போடுறாங்க. உடனே பிரியாணி. அந்த காலங்கள்ல திராட்சை ரசம் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? திராட்சை ரசம். இன்னைக்கு அந்த திராட்சை ரசத்தை பத்தி இன்னைக்கு எல்லாம் தெரியல. எல்லாம் அந்த கொடுத்தது நல்ல திராட்சை ரசம். ஆனா இந்த காலத்துல என்ன செய்யறாங்க? ஒயின் ஷாப் போய் விடுறாங்க. எங்க போறாங்க? ஒயின் ஷாப்புக்கு போறாங்க. அதுக்கு இல்ல, திராட்சை ரசம் வந்து அது ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு தான். வாசிங்க.
இயேசுவின் அவரை நோக்கி,
இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை.
அவங்களுக்கு திராட்சை ரசம் இல்லையே.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும்
அதுக்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார்.
என் வேலை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன செய்கிறாரோ அதன்படி செய்யுங்கள்.
அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும்
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக 6 கற்சாடிகளை அங்கே வைத்திருந்தார்கள்.
ஒவ்வொன்றும் 2 3 6
அல்லேலூயா. அடுத்து வாசிங்க.
இயேசு வேலைக்காரரை
இயேசு வேலைக்காரரை பார்த்து ஜாடிகளிலே என்ன நிரப்ப சொன்னாரு?
சாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள்.
தண்ணீரை நிரப்ப சொன்னாரு. என்ன செய்ய சொன்னாரு? தண்ணீரை நிரப்ப சொன்னாரு.
அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
அது அவங்க நிறைச்சி வச்சாங்க.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது
அவர் அவர்களை நோக்கி, இப்போ நீங்க எதை என்ன செய்யுங்க, கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுங்க.
பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள்.
அவர்கள் கொண்டு போனார்கள்.
அந்த திராட்சரசம்
அந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று தண்ணீர் கொண்டு வந்த வேலைக்காரருக்கு தெரியாது.
எங்கே தண்ணீரை கொண்டு வேலைக்காரர் தெரிந்ததே அன்றி
இதனால
பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால்
தண்ணி கொண்டு வந்தவனுக்கு தான் தெரியும். ஆனா பந்தி பரிமாறுறாங்கல்ல அவங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த காலத்திலேயே சமையலுக்கு ஒரு ஆள் வச்சிருக்கிறாங்க, சர்விங் பண்றதுக்கு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அதான் நீங்க பெரிய பெரிய கல்யாண வீடுகள் என்ன செய்யறாங்க, சமையல்காரருக்கு ஒரு ஆள், சர்விங் பண்றதுக்கு ஒரு டீம் வச்சிருப்பாங்க. அப்போ சர்விங் பண்றவனுக்கு தெரியல, தண்ணி கொண்டு வந்தவனுக்கு தெரியுது தண்ணி தான் அப்படின்னு. அல்லேலூயா. வாசிங்க.
அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு
எந்த மனுஷனும் முதலாவது நல்லதை கொடுத்துட்டு
நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே.
நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருக்கிறீரே. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை முதலாவது கொடுத்து விட்டு அவங்க திருப்தி அடைஞ்ச பின்பு கடைசியில் என்ன செய்வாங்க, ருசி குறைந்ததை கொடுப்பாங்க. இதுதான் உலக வழக்கம். இதுதான் நல்ல சாம்பார், நல்லதை முதலே கொடுத்தாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி குவாலிட்டி இல்லாமல் கடைசியில் கொடுப்பாங்க. ஒரு சில வீட்டுக்கு போனால் என்ன செய்வாங்க, நல்ல திக்கான பால் போடுவாங்க. ஆனால் திடீர்னு ஆட்கள் கூட்டம் குடிச்சா என்ன செய்வாங்க, ஊத்து தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவாங்க, அரை லிட்டர் தண்ணிக்கு கூட ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி என்ன செய்வாங்க, ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்கணுமே, அதனால தண்ணி கலந்து கொடுத்துருவாங்க. ஆனா இவர் என்ன செஞ்சிட்டாரு, முதலாவது இப்படி கொடுத்துட்டு ரெண்டாவது நல்லதை கொடுக்கிறாரு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு கல்யாண வீட்டுக்கு எதுக்கு வந்தாரு?
தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தும்படியாக. 11வது வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாக
இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயா ஊர்ல கானா ஊர்ல செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார்.
இந்த முதலாம் கலிலேயாவில் கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை
எதை வெளிப்படுத்தினார்? மகிமையை வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. இப்ப இயேசு உன் வீட்டுக்கு வந்தா என்ன உண்டாகுது? மகிமை உண்டாகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பூட்டிருந்த வீட்டுக்கு போனார். யோவான் எழுதின புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல வாசிக்கும் போது பூட்டிருந்த வீட்டுக்கு போனார். எதுக்கு போனார்? சமாதானத்தை கொடுக்கும்படியாக. நீ அடைச்சி செத்து போகலான்னு வாழ்க்கையை வேண்டாம் நினைச்சு மாய்த்து கொண்டிருக்கிறாயா? இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று நீ அழியணும்னு நினைச்சுக்கிருக்காயா? உன் வீட்டுக்கு யார் வாரா? இயேசு வருகிறார். அல்லேலூயா. வாசிங்க, யோவான் 14:27 வாசிங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கிறதாக. ஏன்னா நீங்க வீட்டை அடைச்சி கலங்கி திகைச்சு கொண்டிருக்கீங்க. உன் வீட்டுக்குள்ள யார் வாரா? இயேசு வருகிறார். அல்லேலூயா. சமாதானத்தை வைத்து போகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ யோவான் எழுதின புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசிக்கும் போது அப்படி இயேசு செய்கிறார்.
மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சிஷ்யர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள்.
8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள்.
தோமாவும் அவர்கள் கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு
கதவுகள் பூட்டப்பட்டிருந்த வீட்டுக்குள்ள யார் வரா? இயேசு வருகிறார். அல்லேலூயா. இயேசு வந்து என்ன செய்யறாரு? உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா. இயேசு இத்தனை காரியங்களை செய்வதற்காகத்தான் உங்களுடைய வீட்டுக்கு வருகிறார். கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிதா குமாரன் விசனர்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முதலாவது இயேசு உங்க வீட்டுக்கு ரட்சிப்புக்காக வருகிறார். ரெண்டாவது உங்க வீட்டுல உங்க வியாதி நீக்கும்படியாக, சுகம் கொடுக்கும்படியாக இயேசு வருகிறார். மூன்றாவது இயேசு உனக்கு நல்ல புத்திமதியை சொல்லிக் கொடுப்பதற்காக இயேசு வருகிறார். அடுத்தபடியாக இயேசு உன் வீட்டுல ஒரு மகிமையை செலுத்தும்படியாக வருகிறார் இயேசு. அடுத்தபடியாக உன் வீட்டுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாக வருகிறார். இத்தனை ஆசீர்வாதங்களை நீங்கள் வாங்கி அனுபவிக்க வேண்டும். அதுக்கு தான் இயேசு உங்களுடைய வீட்டுக்கு வாரும் என்று அழைக்க வேண்டும். அல்லேலூயா. கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிதா குமாரன் விசனக்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபம்.
எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த மாதங்கள் எல்லாம் தேவன் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தில் கூட கர்த்தாவே, இந்த முதல் வாரத்தில் கர்த்தாவே, உயிர்த்தெழுதலான காலை வேளையிலே கூட கர்த்தாவே, உம்மை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும்படியாக ஒரு சிறு கூட்டமாய் நீர் எங்களை.